Chanakyaa வின் அதிரடி நிகழ்ச்சி உரைவீச்சு. இந்திய பொருளாதாரம் தானாக வளர்ந்ததா, அரசின் முயற்சியா? டாக்டர் ஆர் வைத்தியநாதன் முழங்குகிறார். ஜூலை இருபது சனிக்கிழமை இரவு சரியாக ஏழு மணிக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் ஆடிட்டோரியம், பீளமேடு, கோயம்புத்தூர்.
Chhattisgarhஇல் நக்சலைட்டுகள் நடத்திய தாக்குதலில் இரண்டு பாதுகாப்பு படை வீரர்கள் உயிரிழந்தனர். முன்னதாக நக்சல் தடுப்பு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக புதன்கிழமை மகாராஷ்டிரா சத்தீஸ்கர் எல்லையில் உள்ள வண்டோலி கிராமத்தில் பாதுகாப்பு படையினர் நடத்திய தாக்குதலில் பன்னிரண்டு நக்சல்கள் கொல்லப்பட்டனர். ஏராளமான ஆயுதங்கள் மீட்கப்பட்டன. இந்த நிலையில் பிஜிபூர், தண்டேவாடா மற்றும் சுக்மா ஆகிய எல்லைப் பகுதியில் நக்சல்கள் நடமாட்டம் இருப்பதாக பாதுகாப்பு படை வீரர்களுக்கு தகவல் கிடைத்தது. இந்த தகவலின் அடிப்படையில் பாதுகாப்பு படை வீரர்கள் தேடுதல் பணியில் ஈடுபட்டனர். இந்த சூழலில் தேடுதல் பணி முடிந்து திரும்பிக் கொண்டிருக்கும் போது பிஜாப்பூர் மாவட்டத்தில் உள்ள டர்ரெம் பகுதியில் நக்சலைட்டுகள் திடீர் வெடிகுண்டு தாக்குதல் நடத்தினர். இந்த வெடிகுண்டு தாக்குதலில் ராய்ப்பூரைச் சேர்ந்த பரத் சாஹூ மற்றும் நாராயண்பூரைச் சேர்ந்த சத்தியர் சிங் காங்கே ஆகிய இரு வீரர்களும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர். மேலும் நான்கு வீரர்கள் படுகாயம் அடைந்தனர். சம்பவம் நடந்த பகுதிக்கு கூடுதலாக வீரர்கள் அனுப்பப்பட்டுள்ளதாகவும் காயமடைந்த வீரர்களுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்பட்டு வருவதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர்.